நாங்கள் எங்களது சொந்த அனுபவத்திலே பார்க்கிறோம். அன்று எமது சிறார்களும் குழந்தைகளும் மௌலிது மஜ்லிசுகள், புகாரி மஜ்லிசுகள், புர்தா மஜ்லிசுகள் என்று இப்படிப்பட்ட மஜ்லிசுகளுக்கு சென்று வந்திருந்த நேரத்திலே எமது சமுதாயத்திலே ஒழுக்கம் எவ்வாறு இருந்தது, மறுமலர்ச்சி எவ்வாறு இருந்தது. ஆனால் இன்று அவைகள் அல்லாத காரணத்திலே அந்த பயிற்சி இந்த பயிற்சி என்றெல்லாம் அங்குமெங்கும் அலைந்து திரிகிறார்கள் நமது குழந்தைகள். ஆனால் ஆத்மீக ரீதியிலே ஒழுக்க ரீதியிலே அவர்களிடம் ஏதாவது முன்னேற்றம் காணப்படுகின்றதா? இஸ்லாம் என்பது அறிவல்ல, இஸ்லாம் என்பது உணர்வும் வாழ்வும். இஸ்லாம் என்பது ஒருவனின் நடைமுறை. இஸ்லாம் என்பது ஒருவனது ஆத்மீக முன்னேற்றம். அதன் வெளிப்பாடாக உலகத்திலே அவன் நல்ல மனிதனாக வாழ்வது. இதை நாங்கள் ஏற்படுத்த முடியும் only by invoking Allah's blessings. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாங்கள் பெறுவதன் மூலம். குர்ஆனிலும் ஹதீஸிலும், புகாரிலே எத்தனையோ ஹதீஸுகள் திக்ர் மஜ்லிஸ்களை பற்றி, மலக்குமார்கள் எவ்வாறு புகழுடன் அல்லாஹ்விடம் சென்று இந்த திக்ர் மஜ்லிஸ்களை பற்றி கூறுகின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் அந்த மலக்குகளிடம் கேட்கிறான், அவர்கள் யாரை திக்ர் செய்கிறார்கள், யாரிடம் கேட்கிறார்கள்? உன்னைத்தான் திக்ர் செய்கின்றார்கள். என்னை கண்டார்களா? இல்லை. அவர்கள் எதை தேடுகின்றார்கள்? சுவர்க்கத்தை. சுவர்க்கத்தை கண்டார்களா? இல்லை. மலக்குகளே, நீங்கள் சாட்சி, அந்த திக்ர் மஜ்லிஸிலே இருக்கின்ற அனைவருக்கும் நான் பிழை பொறுத்து விட்டேன். அப்பொழுது அந்த மலக்குகள் அல்லாஹ்விடம் சொல்கின்றார்கள், நாயனே, சிலர் இருக்கிறார்கள் திக்ர் செய்யவில்லை, சும்மா திக்ர் செய்கின்றவர்களோடு வந்து அவர்களும் சும்மா கலந்து கொண்டார்கள். அப்போது அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கும் நான் பிழை பொறுத்து விட்டேன். ஏனென்றால் இந்த திக்ர் செய்கின்ற கூட்டம் எவ்வாறானவர்கள் என்றால், யார் யாரெல்லாம் அவர்களோடு கலந்திருக்கின்றார்களோ அவர்களும் கூட சீதேவிகளாக மாறுகின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் என்று புகாரி ஷரீஃபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ் குத்ஸி பதியப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அங்கே இறங்குகின்றது. அல்லாஹ் எப்போது திக்ர் செய்யப்படுகின்றானோ, தொழுகையிலே, சலவாத்திலே, திக்ருகளிலே, ஹத்ரா மஜ்லிஸ்களிலே எப்போதெல்லாம் அல்லாஹ் திக்ர் செய்யப்படுகின்றானோ அங்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான், அவனது ரஹ்மத் இருக்கிறது. அப்போது நாங்கள் அல்லாஹுவின் ரஹ்மத்திற்கு ஆளாகின்றோம், அல்லாஹுவின் நூறினால் கவரப்படுகின்றோம், அதன் மூலம் நாங்கள் பாதுகாக்கப்படுகின்றோம். எங்களது சொல்லும் செயலும் நல்லவையாக மாறுகின்றன.
கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தொடர்ந்து திக்ரு செய்கின்ற பொழுது, இந்த மஜ்லிஸ்களிலே இருந்து வருகின்ற பொழுது, அல்லாஹ்வின் ரஹ்மத்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஏற்றி நாங்கள் பூரணமாக அல்லாஹுவின் ரஹ்மத்திற்கு உள்ளானவர்களாக ஆகின்றோம், மாறுகின்றோம். அல்லாஹுவின் நூறால் ஆளப்பட்டவர்களாக நாங்கள் மாறுகிறோம். அதனால் நல்லவர்களாக நாங்கள் மாறுவோம். எமது ஆத்மீக முன்னேற்றத்தை நாங்கள் காணுவோம். இதுதான் சலவாத்தின் விளைவு. இதுதான் இப்படிப்பட்ட மஜ்லிசுகளின் பெறுபேறு. இதுதான் நாம் கூடியிருக்கின்ற இந்த மஜ்லிசுகளின் மகிமை. இதை இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தின் தேவை என்பதை யாரும் மறுக்க முடியுமா?